எது ஆனந்தம் அப்படின்னு, உயர்வானது எது அப்படின்னு தர்மசாஸ்திரத்துல ஒரு கேள்வி. எது உயர்வானது அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் உயர்வானதுன்னு ஒவ்வொன்றும் இருக்கும். எனக்கு இதுதான் ரொம்ப உயர்வா தெரிகிறது, இதை நோக்கி தான் நான் என்னுடைய லட்சியத்தை வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாறுபாடு இருக்கும். ஆனா பொதுவா வேதம் சொல்றது எது உயர்வானது அப்படின்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லப்துவாஜ அபரம் காமம் லப்யதே நாயிகம் ததஹா. எந்த ஒரு வஸ்துவை, எந்த ஒரு பொருளை, எந்த ஒரு லாபத்தை நாம் அடைந்து விட்டோமோ அதற்கப்புறம் வேற எதுலையும் நமக்கு நாட்டம் போகாம இருந்ததுன்னா அதுதான் உயர்வான வஸ்து. இன்னைக்கு ஒரு மொபைல் ஃபோன் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு லட்சியத்தோடு இருக்கும். அது வாங்கின பிறகு அடுத்த அப்டேட் வந்தோடனே இது இல்லை அதுதான் நம்மளுடைய லட்சியம்னு மாறிடுறது. இன்னைக்கு ஒரு வீடு வாங்கணும் நம்மளுடைய லட்சியமா இருக்கு. ஒரு சிங்கிள் பெட்ரூம்ல ஏதோ லோன் வாங்கி கஷ்டப்பட்டு ஜம்முன்னு வீடை வாங்கிட்டோம். கொஞ்சம் வருஷம் ஆனோடனே போர்ல எது டபுள் பெட்ரூம்ல வாங்கினா தேவையில்லையேன்னு அடுத்தது பார்க்க ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய ஆசைகளும் தேடல்களும் மாறிண்டே இருக்கும். அப்ப எதை அடைஞ்சா நம்ம அடுத்ததை தேட மாட்டோம் அப்படின்னா அதுக்குதான் அதுதான் உயர்வானதுன்னு. நம்ம எதை அடைஞ்ச பிறகு அடுத்தது ஒண்ணு தேவையில்லைன்னு நம்ம மனசு சொல்றதோ, இன்னொன்னு தேடாம எப்ப இருக்கோமோ அதுதான் உயர்வான வஸ்து. அதை தான் நம்ம அடையறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்றது சாஸ்திரத்தினுடைய நோக்கம். அப்ப உயர்வானது எது? பரம் அப்படின்னு அர்த்தம். பரம் அப்படின்னா உயர்வானது, அபரம்னா தாழ்வானது. தாழ்வானதுன்னா என்ன அர்த்தம்னா கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. இங்கேருந்து நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா அவசியம் ஒரு வாகனம் தேவை. அப்ப வாகனமே தான் நம்ம வாழ்க்கையை நடத்த போறதானா இல்லை, இங்கேருந்து அங்க போறதுக்கு வாகனம். அதே மாதிரி நம்ம இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில அனுபவிக்கிறதுக்கு சில சிற்றின்பங்களோ அப்பப்ப தேவைப்படக்கூடிய அந்த விஷயங்களை நிறைவேற்றி கொள்வதற்காக நம்ம என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்றோம் கடமைகளாக. ஆனா இதுவே தான் நம்மளுடைய ஆனந்தமா அப்படின்னா இது ஆனந்தம் இல்லை. இதற்கு மேல பேரானந்தம்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் பரம்னு அர்த்தம். பரம்னா உயர்வான எல்லை, உயர்வான ஆனந்தம். அபரம்னா தாழ்ந்ததான இகலோகத்துல நமக்கு வேண்டியதான ஆனந்தங்கள்னு பிரிச்சுக்கணும். அப்ப எதை நோக்கி நம்ம இருக்கணும்னா பரத்தை நோக்கி இருக்கணும்னு சாஸ்திரம் சொல்றோம். தர்மம் தான் பரம். எது பரம் அப்படின்னா எது உயர்வானது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமே. அப்படின்னா தர்மம் தான் உயர்வானது. அந்த தர்மத்தை காட்டிலும் உயர்வானது உலகத்துல எதுவுமே இல்லை. ஏன்னா சத்தியம் பரம் பரகும் சத்தியகும் சத்திய நனசு வர்க்கான் லோக். வேதம் அழகா உபனிஷத்துல சொல்றது தர்மம் தான் அத்தனையிலையும் உயர்வானது அப்படின்றது.
அப்ப இந்த தற்காலிகமாக இருக்கக்கூடிய சுகத்தை காட்டிலும் நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய சுகம் இருக்கே, அதுதான் தர்மம். தஸ்மாத் தர்மம் பரமம் வதந்தி. தர்மத்துக்கு மேம்பட்ட ஒரு உயர்வானதோ ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியதோ எதுவும் இல்லை. தர்மமே அனைத்திலும் உயர்ந்தது அப்படின்னு சொல்றது உபனிஷத். தர்மேன பாபம் அபனுது. அப்படி தர்மம்னா தர்மத்தினால என்ன கிடைக்கும்னார், தர்மேன பாபம் அபனுததி அப்படின்றது வேதம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தர்மத்தினாலதான் பாபங்கள் தொலைக்கப்படும். நம்ம நிறைய ஜாதகத்தை எடுத்துன்னு போய் ஜோசியக்காராட்டெல்லாம் பார்த்து என்னுடைய கட்டம் எப்படி இருக்கு, ராகு எங்க இருக்கார், சனி எங்க இருக்கார், குரு எங்க இருக்காருன்னு பார்த்து இதுக்கு ஏதாவது பரிகாரம் உண்டா சொல்லுங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்களை சொல்லலாம். ஆனா பரிகாரங்கள் அனைத்துமே எதுல அடங்கி இருக்கு அப்படின்னா இந்த பாபத்தை எப்படி போக்கிக்கலான்றதுக்கு தான் பரிகாரமே. ஏன்னா ஏதோ நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பாபத்தையும் புண்ணியத்தையும் சேர்த்து வச்சிருக்கோம், அது ஒரு நாளும் வீண் போகாது. நம்மளுடைய பேலன்ஸ் தானே, நம்ம அக்கௌண்ட்ல தானே இருக்கு. நம்ம சேர்த்த பணம் நாம தானே அனுபவிக்கணும். அப்ப அதே மாதிரி பாப புண்ணியங்களை அனுபவிக்கிறது தான் கர்மான்னு பேர். கர்மான்னா நம்ம பண்ணக்கூடிய செயல்களுக்கு தான் கர்மான்னு பேர். அப்ப எந்த மாதிரி செயல்களை செய்யறோமோ அந்த மாதிரி டெபாசிட் நம்ம சேர்த்துட்டே வரோம்னு அர்த்தம். அப்ப அதனாலதான் தர்ம சிந்தனை இருந்ததுன்னா, தர்மத்தை நோக்கி நம்ம வாழ்க்கையை அமைச்சுட்டோம் அப்படின்னா அநேகமா பாப செயல்களை தவிர்த்து தர்ம வழியில நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அப்ப தர்மத்தினாலே பாபம் ஒழிகிறது அப்படின்னார். பெரிய பிராயச்சித்தம் எதுனா தர்மம் தான் பிராயச்சித்தம். நிறைய தானங்கள் தர்மங்கள்லாம் தர்ம சிந்தனையோட நடக்கிறதே பிராயச்சித்தம் தான். அப்படி இருந்தா என்ன ஆகுதுன்னா தர்மேன பாபம் அபனுததி, பாபத்தை விளக்குகிறது. அப்ப பாபம் போயிட்டாலே என்னன்னா துக்கத்துக்கு எது காரணம்? பாபம் தானே காரணம். அப்ப பாபம் போயிடுத்துனா துக்கம் போயிடுத்து, துக்கம் போயிடுத்துனா அங்க ஆனந்தம் சாஸ்வதமா நமக்கு கிடைக்க போறது. தர்மிஷ்டம் பிரஜா உபசர்பந்தி. நம்மெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் இந்த உலகத்தோட ஒன்றி வாழணும் அப்படின்னா அயோக்கியத்தனமா தான் இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாருமே அயோக்கியனா இருக்கான், நாம மட்டும் தர்மமா இருந்து பிரயோஜனம் இல்லைன்னு நினைச்சுக்கிறோம். அப்படி கிடையாதான். நம்ம எப்படி இருக்கணுமோ தர்ம வழியில இருக்கணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காளோ அதன்படி நடந்தா உலகமே நம்ம கிட்ட வந்து அணுகும் அப்படின்றதுதான் சாஸ்திரம். தர்மேன ஏன்னா தர்மிஷ்டம் பிரஜா உபசர்பந்தி, ஒரு தர்மமா இருக்கக்கூடியவனை கிட்ட அனைத்து ஜீவராசிகளும் அண்டி வருமா, அனைத்து நபர்களும் தேடி வருவாளாம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அயோக்கியத்தனமா இருந்தாதான் வாழலாம், இல்லவே இல்லை. அயோக்கியனை கண்டு பயப்படுவாளே தவிர அவன் கிட்ட போகணும்னு யாரும் நினைக்க மாட்டான். அதனால தர்ம வழியில நடக்கிறவனுக்கு தான் பிரஜைகள், அந்த மக்கள் எல்லாருமே கூட இருப்பா அப்படின்னு தர்மம் வேதங்கள் சொல்றது. அப்படிப்பட்ட தர்மம் ஒரு நாளும் அழியவே அழியாது. ஆனா இப்ப பாக்குறோமே தர்மம் எல்லாம் குறைஞ்சிடுது அப்படின்னா தர்மத்துக்கு குறைவு ஏற்படும், ஹானின்னு பேரு. யதா கிளானி பாரதா அப்படின்னார். எங்கெங்க தர்மத்துக்கு குறைவு ஏற்படுறதோ அப்பெல்லாம் நான் அவதாரம் பண்றேன் அப்படின்னு பகவான் சொன்னார். அதே மாதிரி தர்மம் ஒரு நாளும் அழியவே அழியாது. எங்கேயாவது யாராவது ரெண்டு பேராவது தர்ம பிரவச்சனம் சொல்லிட்டே தான் இருப்பா, ரெண்டு பேர் அதை கேட்டுன்னு தான் இருப்பா, ரெண்டு பேர் அதை அனுஷ்டானம் பண்ணிட்டு இருப்பா. வெறும் சொல்றது கேட்கறது மட்டும் தர்மம் இல்லை, அந்த தர்மத்தை கேட்டு அனுஷ்டானம் பண்ணணும் அப்படின்னார். அப்ப தர்மம் தர்மம்ன்றே என்னது தர்மம் அப்படின்னா, ஒன்றும் பெரிய விஷயம் நினைச்சுக்க வேண்டாம், பெருசா படிச்சு தெரிஞ்சுக்கணும்ன்றதெல்லாம் இல்லை. கண்டிப்பா ஒரு குருமுகமா எது நல்லது எது கெட்டது எப்படி வாழணும்னு தெரிஞ்சுக்கிறது தான் தர்மம். ஒரு சாதாரணமா சொன்னோம்னா ஒரு கோவில் வழியா போயின்னு இருக்கோம் அப்படின்னா அந்த ஒரு ஆலயம் இருக்கு அப்படின்னா அதை பிரதட்சணமா போறது ஒரு தர்மம். ஒரு பசுமாடு இருக்கு, பசுமாடை பாக்குறோம் அப்படின்னா அந்த பசுமாடை பார்த்தோன்னே அதை ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கு ஒரு பிரதட்சணமா போயிட்டு முடிஞ்சதுன்னா அதுக்கு ஏதாவது பசும்புல்லாம் அந்த அருகம்பில்லோ புல்லோ அதற்கு உண்டான தண்ணீரோ இல்ல அந்த பசுவினுடைய கழுத்துல சொரிஞ்சு விடுறது, கண்டூஷணம்னு பேர். இது பெரிய தர்மம்னு சொல்லியிருக்கு. அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன விடயங்கள் தான் தர்மம். நம்ம வீட்டுல பெரியவா இருக்கா, அப்பா அம்மா இருக்கானா உனக்கு ஒரு வேலையே கிடையாதுன்னு அவளை கவனிக்காம இருக்கக்கூடாது. அவர்களை மதிக்கணும். அப்பா அம்மாவோ தாத்தா பாட்டியோ பெரியவர்களோ வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னா நீ எதுக்கு வந்தியோ, எங்க அப்பாட்ட பேசுறதுக்கு தான் நீ வந்தா அப்பாவோட பேசின்றன்னு நம்ம மாட்டுக்கு போயிட்டு இருக்க கூடாது. அவர்களை பார்த்து எப்படி இருக்கேள், சௌரியமா இருக்கேளா, பெரியவர்களா இருந்தா விழுந்து நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிட்டு குசலம் விசாரிக்கணும். அதுதான், இதெல்லாம் தான் தர்மம். ஏதோ தர்மம்னா பெரிய யாகம் வளர்க்கறது, பெரிய உபனிஷத் படிக்கிறதுன்றது அர்த்தம் இல்லை. சின்ன சின்ன விடயங்கள் தான் தர்மம். இதே மாதிரி தர்மங்களை அனுஷ்டானம் பண்ண பண்ண என்ன ஆகும்னா நம்மளுடைய கர்மாக்கள் நல்ல கர்மாவா மாறும். அதனால பாபங்கள் தொலைக்கப்படும். பாபம் தொலைஞ்சதுன்னா புண்ணியம் நமக்கு நெல்லிக்கனி மாதிரி கையில இருக்கு. அப்ப சுகம்தான் முக்கியம். அப்ப பெரிய ஆனந்தம் எதனால கிடைக்கிறதுன்னா தர்மத்தினால கிடைக்கிறது. சின்ன கதையினால அத சொல்றா. திலீபன் சக்கரவர்த்தி நமக்கெல்லாம் தெரியும். திலீப மகாராஜா ராமனுடைய முன்னோர்கள், இக்ஷ்வாகு குலத்துல வந்தவர். திலீபன்னு பேர். பெரிய சக்கரவர்த்தி அவர், சூரியகுல வம்சத்துல வந்தவர். அவர் அங்கேருந்து வசிஷ்டர் குருகுலத்துல போய் வசிஷ்டர் நமஸ்காரம் பண்ணிட்டு வரலான்னு போறார். அங்கேருந்து போறச்சே தான் ராஜா சொல்லி அனுப்பிச்சா அந்த ரிஷியே தன்னுடைய ராஜாங்கத்துக்கு வந்துடுவா. ஆனா அவர் அப்படி பண்ணல. அவர் என்னதான் இருந்தாலும் நம்ம ராஜாவா இருந்தாலும் அவர் மகரிஷியாச்சேன்னா ரிஷிகளுக்கு உண்டான தபஸு பகவானே அவர்களுக்கு கட்டுப்படுவான். அவர்கள் நினைச்சா பகவானே சபிச்சுடுவா. நிறைய பாக்குறோமே புராணங்கள் எல்லாம். அதனால ரிஷிகள்லாம் அமுகம் சலோகன் நக்ஷதே யோவா இக யஜதே, நம்ம எல்லாம் நட்சத்திரத்தை பாக்குறோமே, நட்சத்திரங்கள்லாம் ரிஷிகள் அப்படின்னு சொல்றது. ரிஷிகளுக்கெல்லாம் அழிவே கிடையாது. நட்சத்திரங்கள் வானத்துல நிறைய இருக்கு. அந்த கூட்டங்கள்லாம் யாருன்னார், ரிஷிகள் தான் அப்படி நட்சத்திரமா மாறி இருக்காளாம். வேதம் சொல்றது அமுகம் சலோகன் நக்கதே தன்னக்ஷத்ராணாம் நட்சத்திரத்துவம். க்ஷத்ரம் அப்படின்னா குறைவு, நட்சத்திரம்னா குறைவு இல்லாதது. நம்ம பாக்குற 27 நட்சத்திரம் அது பிரம்மகுமாரிகள்னு சொல்லுவா.
அது மாதிரி எத்தனையோ நட்சத்திர கூட்டங்கள் இருக்கு, அது எல்லாமே ரிஷிகள் அப்படின்னு சொல்றது. அதனால ரிஷிகளுக்கு ஒரு நாளும் அழிவே கிடையாது. அப்படிப்பட்ட ரிஷி வசிஷ்டரை போய் பார்க்கணும்னா இவன் என்ன பண்ணான்னா, ஆசிரமத்துக்கு முன்னாடியே தன்னுடைய அந்த ரதகஜதுர பதாதி சேவை எல்லாத்தையும் நுப்பாட்டி வச்சுட்டு, ரதங்கள் குதிரைகள் வீரர்கள் எல்லாம் வச்சுட்டு, தன்னுடைய ஆபரணம் கிரீடங்கள்லாம் கழட்டி வச்சு, ஒரு பெரியவர்களை பார்க்க போகணும்னா வினயத்தோட போகணும்னு அவன் போறான். அப்படி ஒரு ரொம்ப மரியாதையா போய் அந்த வசிஷ்ட முனிவரை நமஸ்காரம் பண்ணி அவன் பாத பூஜையெல்லாம் பண்றான். உடனே வந்திருக்கிறது மகாராஜாவாச்சேன்னு அவரும் பூஜைகள்லாம் பண்ணி உட்கார வச்சு அவனுக்கு விசாரிக்கிறார், எப்படி இருக்க, ராஜ்யம் எப்படி நடக்கிறது, பிரஜைகள்லாம் சௌக்கியமா இருக்காளா, எல்லாம் சௌரியமா இருக்கேன் சுவாமி, உங்களுக்கு தெரியாத விஷயம் இன்னும் இல்லை, எல்லாம் சௌரியமா இருக்கு. ஆனா என்னன்னர், இவ்வளவு பெரிய ராஜா ராஜ்யத்தை ஆண்டுன்னு இருக்க, எனக்கு ஒரு புத்திரோத்பத்தி இல்ல, குழந்தை பாக்கியம் இல்ல சுவாமி, அதுக்கு நீங்க தான் ஏதாவது ஒரு பரிகாரத்தை சொல்லணும், என்ன நான் தப்பு பண்ணேன், நான் நல்லபடியா தான் ராஜ்யம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றான் திலீபன். உடனே அவர் சொல்றார், திலீப சக்கரவர்த்தி, நீ நல்ல குணவான் தான், நல்ல தர்மிஷ்டன் தான், தர்ம வழியில தான் நடக்கிற, ஆனாலும் உன்னுடைய உடனே அவர் ஒரு நிமிஷம் அப்படி யோஜனை பண்ணி தியானம் பண்ணி பார்க்கிறார், என்ன பாபம், எதனால இவனுக்கு புத்திரோத்பத்தி தடையாகிறது, சந்தான சமிருத்தி இல்லையே, எதனாலன்னு யோசிச்சு பாக்குற. பார்த்தா தெரிகிறது, நீ ஒரே ஒரு சின்ன தவறு பண்ணியிருக்க கண்ணா அப்படின்னா. என்ன அப்படின்னா, நீ இங்கேருந்து ஒரு தடவை இந்திரன் கூப்பிட்டான்னு அவனுக்கு போருக்கு உதவி பண்றதுக்காக தேவலோகம் போன, அப்ப போகிறச்சே போயிட்டு வரச்சே என்ன பண்ணன்னா அங்கதான் தப்பு நடந்தது. என்னன்னர், வாசல்ல காமதேனுன்னு இருக்கும், தேவலோகத்துல காமதேனு ஒரு பசு இருக்கு இல்லையா, அதுக்கு காமதேனுன்னு பேர். அது க்ஷீராப்தியிலேருந்து உண்டானது. எப்படி அமிர்த கலசத்தோட தன்வந்திரி வந்தாரோ அதே மாதிரி மகாலட்சுமி எப்படி வந்தாலோ அதே மாதிரி அந்த க்ஷீராப்தியிலேருந்து வந்ததுதான் காமதேனு. காமதேனு அதனாலதான் நம்ம பூஜை பண்றோம். அதனுடைய பின்பாகத்துல மகாலட்சுமி நித்தியவாசம் பண்றான்னு. அதனால பசுமாடை முன்னாடி நமஸ்காரம் பண்ணி பிரயோஜனம் இல்லை, பின்னாடி தான் நமஸ்காரம் பண்ணணும். அதனாலதான் நம்ம வந்து அந்த சிறுநீரோ இல்ல மலமோ அதெல்லாம் தொடமாட்டோம். ஆனா பசு கிட்ட இருக்கக்கூடிய அந்த கோமூத்திரம் கோமயம் ரொம்ப பவித்திரமானது, புண்ணியமானது. அந்த கோபாதம் இருக்கே, அந்த பசுமாடு கால் தடம் எங்க பதிக்கிறதோ அந்த இடத்துல கங்கை ஜலத்தினால சுத்தம் பண்ணா என்ன பவித்திரமோ, புண்ணியாவஜனம் பண்ணா என்ன பவித்திரமோ, அந்த சுத்தத்தன்மை அந்த பசுமானுடைய கால் பட்ட இடத்துல கிடைக்கிறதுன்ற. அதனாலதான் கிரகப்பிரவேசத்துக்கெல்லாம் பசுமாடு அழைச்சின்னு வரும். அப்படிப்பட்ட அந்த காமதேனு தேவலோகத்துல இருக்கு. நீ போயிட்டு இந்திரனை பார்த்துட்டு நீ மாட்டுக்கு வேகமா வந்துட்ட. அந்த காமதேனு நினைச்சுதான் திலீப மகாராஜா வர்றார். எப்ப வந்தாலும் நமக்கு ஏதாவது தடவி கொடுப்பார். இந்த கழுத்துல அசனம்னு பேர், அதை சொரிஞ்சு கொடுக்கணும். முட்டாத மாடா இருந்தா கிட்டக்க போயிட்டு நான் சொன்னேன்னு எங்கேயாவது முட்டு வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை. அதனால ஒரு பசுமாடுன்னா அந்த கழுத்து பகுதியில அசனம்னு பேர். அது அது எதிர்பார்க்குமா, யாராவது வந்து சொரிஞ்சு விட மாட்டாளான்னு. அந்த இடத்துல லேசா அப்படி தடவி கொடுத்தா நம்ம ஜென்மத்துல பண்ண பாபம்னா உடனே போயிடுறதுன்னு அவ்வளவு புண்ணியம் சொல்லியிருக்காது. அதனால பசுமாடை ரட்சிக்கணும். அது கறக்கிறதோ இல்லையோ உடனே கசாப்பு கடைக்கு அனுப்பக்கூடாது. அட்லீஸ்ட் அதை நம்ம சாப்பிடாமாவது இருக்கணும். பசுவதை தடை சட்டம்னு சொல்றோமே, பசுவை தெய்வமா போற்றணும். அப்படிப்பட்ட காமதேனு நினைச்சுதான் திலீப மகாராஜா அவன் மாட்டுக்கு போயிட்டான் எங்கேயோ அவசரத்துக்கு. ஏன்னா ருத்துகாலம் வந்துடுத்து மனைவியோட இருக்கணும்னு அவன் கிளம்பிட்டான். அதனால என்னாச்சுன்னா அந்த பசுமாடு ஒரு வருத்தப்பட்டு தான் இப்படி திலீப மகாராஜா என்னை கவனிக்காம போயிட்டானே அப்படி. அது அந்த ஒரு பாபம், அந்த ஒரு இது இருக்கே, அந்த ஒரு செயல் தான் உனக்கு புத்திர பாத்திய தடை பண்றது அப்படின்னாராம். அப்ப இதுக்கு பிராயஷ்சித்தம் கிடையாதா சுவாமின்னு? அவசியம் உண்டு, பரிகாரம் எல்லாத்துக்கும் உண்டு. அப்ப என்ன பரிகாரம்னார்? உடனே சில பேர் சொல்லுவா, நீங்க போய் துர்க்கை அம்மனை அப்பிரதட்சணமா சுத்துங்கோ, இல்ல விஷ்ணுவை சுத்துங்கோ. அப்பிரதட்சணமா சுத்தவே கூடாது. ஏதாவது ஜோசியர்கள்லாம் சொன்னா கேட்க வேண்டாம், பிரதட்சணமா தான் சுத்தணும். பசுவையோ பிராமணனையோ இல்ல கோவில்ல ஆலயங்கள்லயோ பிரதட்சணம் கிளாக் வைஸ் தான் சுத்தணும். ஏதோ பரிகாரம் சொல்லிட்டு வத்திரிக்தமா பண்ணக்கூடாது. அப்ப பரிகாரம்ன்றது நல்ல வழியில சொல்லணும். அவர் சொன்னார், இதற்கு என்ன பரிகாரம்னா, நான் சொன்னா நீ கேப்பியா, ராஜாவாச்சேன்னு? அவசியம் கேட்கிறேன் சுவாமி, எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும். சரி அப்படின்னா நீ மாடு மேய்க்கணும் அப்படின்னாராம். அவன் ராஜாவாச்சே, ஒன்னும் யோசிக்கவே இல்லை. எங்க மாடு மேய்க்கணும் அப்படின்னா, என்னுடைய ஆசிரமத்திலே நிறைய மாடு இருக்கு, என்னோட சிஷ்யர்கள் தான் அதெல்லாம் கவனிச்சுக்கிறா. நீ ஒரு வருஷ காலம் இருந்து ஒரு கொஞ்ச நாளாவது, ஏன்னா நீ ராஜ்யத்தாளனும், குறிப்பிட்ட காலமாவது நீ ஒரு மாடு மேய்ச்சா அதுக்கு மாடுக்கு சிஸ்ரூட ஒரு கைங்கரியத்தை சேவையை புரிய வேணும் அப்படின்னார். சரி எப்படி மாடு மேய்க்கிறதுன்னார். உடனே அதை மாடு எங்க போறதோ அது பின்னாடியே போகணும். சாயந்தர வேலையில மேய்ச்சலுக்கு போயிட்டு திருப்பி வரணும். வந்தோடனே அது கார்த்தால வேலையில குளிப்பாட்டணும், அதற்கு சந்தன குங்கள்லாம் வச்சு பூஜைகள் பண்ணணும். தக்க சமயத்துல கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டு பாலை அதை ஊட்டின பிறகு தேவையான பாலை கறக்கணும். அதை வச்சு யஜ்ஞ யாகாதிகளுக்கு பகவானுக்கெல்லாம் அதை உபயோகப்படுத்தணும் அப்படின்னு அழகா சொன்னார். அதுபடி அவன் பண்ணினான். அவனுக்கு நல்ல சத் சந்தான சமிருத்தி ஏற்பட்டது. அதுக்கப்புறம் வாழையடி வாழையா ராமர் வரைக்கும் நம்ம பார்க்கிறோம் இக்ஷ்வாக்கு குலத்துல. அப்படிப்பட்ட அந்த புத்திரோ பத்தி அந்த புத்திர சந்தானத்துக்கு உண்டான தடைக போக்கினது இந்த தர்ம காரியம். என்ன பெருசா பண்ணார்? ஒரு பசுமாட்டை ரட்சிச்சார், பசுமாட்டுக்கு சிஸ்ரூஷ பண்ணார். அதனால நமக்கு இருக்கக்கூடிய பெரிய தடைகள்லாம் ஒரு சின்ன ஒரு தர்ம காரியத்துல சரியாகும். அதனால அதுல என்ன வேணும்னார், தர்மத்துல விசுவாசம் வேணும். ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு, ஏன்னா ஒரு பெரியவா இருக்கான்னா அவளை மதிக்கணும், அது ஒரு தர்மம். அப்பா அம்மா நினைக்க கூடாது இல்லையா, நம்மளை கவனிக்காம போறானே, எங்க போறேன்னு கூட சொல்லிட்டு போகாம. அவளை சொல்லிட்டு போனாதான் ஆச்சுன்னு இல்லை. அப்பா அந்த வெளியில போயிட்டு வரேன், அம்மா நான் இதை போய் வெளியில ஒரு காரியத்துக்கு போயிட்டு வரேன், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, விழுந்து நமஸ்காரம் பண்ணலாமே. எவனோ ஒருத்தன் பாசுக்கு சலாம் போட்டு இருக்கோம், 1000 தடவை நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்ன்றோம். பெத்த அம்மா அப்பாவுக்கு பெத்த பெரியப்பா சித்தப்பா வீட்டுக்கு வந்தா ஏன் நமஸ்காரம் பண்றதுக்கு வரல? ஏன்னா நம்ம அந்த பழக்கத்துல இருந்து விட்டுட்டோம். எல்லாரையும் கட்டி பிடிச்சு கட்டி பிடிச்சு ஒரு கலாச்சாரம் ஆயிடுது. கை கொடுக்கறதோ கட்டி பிடிக்கிறதோ எப்படி ஒரு மரியாதை ஆகும். அது அன்பை பரிமாறிக்கலாம், யாருக்கு கட்டி பிடிக்கணுமோ அங்கதானே செல்லுபடி ஆகும். அதனால என்னன்னா முதல்ல நமஸ்காரம் பண்ண கத்துக்கணும். இன்னைக்கும் வடதேசத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்ல பார்த்தா கூட நாங்கெல்லாம் போயிட்டு இருந்தா விழுந்து நமஸ்காரம் பண்ணிடுவா. தென் தேசத்துல குடுமி ஐயரேன்னு கிண்டல் பண்ணுவான். அவளுக்கு உண்டான ஞானம் அவ்வளவுதான். அதனால எதிர்க்க அப்படின்னா பெரியவர்களை, ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்களோ ஒரு வித்வான்களோ ஒரு ஆலயத்துக்கு போனோமோ பெரியவர்களோ பார்த்தா அவளுக்கு உண்டான ரெஸ்பெக்ட், ஒரு மரியாதையை கொடுத்து சின்ன சின்ன விஷயத்துல நம்ம தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணினா நம்மளை அறியாம செய்யக்கூடிய அத்தனை பாபத்தையும் அதுதான் போக்குறது. அதனாலதான் சொன்னார், தர்மேன பாபம் அபனுததி தர்மே சர்வம் பிரதிஷ்டிதம் தஸ்மாது தர்மம் பரமம் வதந்தி. நிறைய சொல்றது தர்மத்தை பத்தி. அப்படிப்பட்ட உயர்வான உயர்ந்த வஸ்து எதுன்னா தர்மம் தான். அந்த தர்மமான பரமமான சுகத்தை நோக்கி, நல்ல விஷயத்தை நோக்கி நாமெல்லாம் ஒரு ஊர்துவமா மேல் நோக்கி நம்மளுடைய சிந்தனைகளை வளர்த்து கொண்டு நல்ல தர்ம சிந்தனையோடு நடந்து ஸ்ரீ மகாலட்சுமியோட பரிபூர்ண அனுகிரகத்தை பெற வேண்டும் என செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று நீங்கா செல்வம் நிறைந்து வாழ எம்பெருமான் திருவடிகளும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் திருவடிகளும் பிரார்த்தித்தமைகிறோம். ராம் ராம், ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.